தருமபுரி நகரை ஒட்டியுள்ள ஏ கொல்லஹள்ளி ஆஞ்சநேயர் கோவில் அருகே ராகவேந்திரன் பிரியா தம்பதியினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை பிரியா தனது வீட்டிற்கு வெளியே சாலையில் நின்று கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் இருவர் பிரியாவின் கழுத்திலிருந்த இரண்டு தங்கச் சங்கிலியை அரித்து சென்றனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பிரியா சத்தமிட்டுள்ளார். ஆனால் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மின்னல் வேகத்தில் அந்த இடத்தை விட்டு மறைந்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த ஜவ்வாது மலையில் இரவு முழுவதும் பெய்த ராட்சத மழையால் மலைப்பகுதியில் உள்ள ஓடைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அடிவாரத்தில் உள்ள செய்யாற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஊர்காவுண்டனூர், கிளையூர் போன்ற பகுதிகளில் உள்ள மலைவாழ் விவசாயிகள் தங்களுக்கு சொந்தமான கால்நடைகளை கரையோரம் கட்டி வைத்திருந்த பத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் மழைநீரில் சிறிது தூரம் அடித்து செல்லப்பட்டு இறந்த நிலையில் கரை ஒதுங்கியதை கண்ட விவசாயிகள் கதறி துடித்தனர். மேலும் வெள்ளப்பெருக்கு வரும் முன் கரையோர மக்களுக்கு முன் அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து கல்லூர் கிராமம் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து சின்ன காவனம் என்னும் இடத்தில் வந்தபோது மறைந்திருந்த ரவுடிகள் சிலர் கற்களை வீசி எறிந்து பேருந்தின் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். இதனால் அதிலிருந்து பயணிகள் அலறி அடித்துக் கொண்டு பேருந்திலிருந்து கீழே இறங்கினர். சிறிது நேரத்தில் பயணிகளை அழைத்து செல்வதற்காக வந்த மற்றொரு அரசு பேருந்தின் கண்ணாடிகளையும் ரவுடிகள் கற்களை வீசி எறிந்து உடைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் அடுத்தடுத்து இரண்டு பேருந்துகளின் கண்ணாடிகளை ரவுடிகள் உடைத்த சம்பவத்தால் அதிர்ச்சியில் பயணிகள் உறைந்து போயினர். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே எம்பி பட்டினம் கடற்கரை காட்டு பகுதியில் இன்று தடை செய்யப்பட்ட கடல் அட்டை பதுக்கி வைத்திருப்பதாக தொண்டி காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி சம்பவ இடத்திற்கு சென்றபோது அங்கு சந்தேகத்திற்கிடமான முறையில் நின்ற எம்பி பட்டினத்தை சேர்ந்த காளிமுத்துவிடம் விசாரித்தனர். அப்போது அவர் ஐநூறு கிலோ கடல் அட்டையை பதுக்கி வைத்திருப்பது தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் ஐநூறு கிலோ கடல் அட்டையை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலுக்கு துணையாக இருந்த கே கே பட்டினத்தை சேர்ந்த முத்துச்செல்வன் என்பவர் தப்பி ஓடிய நிலையில் அவரை போலீசார் தேடி வருகின்றனர். கொல்கத்தாவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியில் இருந்த பயிற்சி மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள், அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் என்று பல்வேறு தரப்பினரும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோல் தஞ்சாவூரில் பெண்கள் அமைப்பினர், இன்னர் வீல் கிளப் தொண்டு நிறுவனம், கல்லூரி மாணவிகள், மாதர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் தஞ்சை மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன், துணை மேயர் அஞ்சும் பூபதி கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட மைய தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஊராட்சி செயலர்கள் தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி திருவாரூர், வலங்கைமான், நீடாமங்கலம், முத்துப்பேட்டை, குடவாசல், நன்னிலம் ஆகிய ஒன்றியத்தின் ஊராட்சி செயலர்கள் ஒருநாள் தற்செயல் விடுப்பெடுத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பெருந்துறை முறையீட்டு இயக்கம் சார்பில் இரண்டாம் கட்ட போராட்டம் மாநில அளவிலான கோரிக்கைகளை முன்வைத்து சென்னையில் நடைபெறும் என்று தெரிவித்தனர்.
மிஸ் யூனிவர்ஸ் அமைப்பு சார்பில் நடத்தப்பட உள்ள இந்திய அளவிலான அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த திருநங்கை மாடலும் நடிகையுமான நமிதா மாரிமுத்து தேர்வாகியுள்ளார். இதனையொட்டி சென்னை மீனம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் Miss Universe India two thousand twenty four இறுதிச் சுற்றில் கலந்து கொள்ள உள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த திருநங்கையான நமிதா மாரிமுத்துவிற்கு பாராட்டு தெரிவித்து கிரீடம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மிஸ் யூனிவர்ஸ் தமிழ்நாடு அமைப்பின் இயக்குநர் ஹேமமாலினி ரஜினிகாந்த், திருநங்கை சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே கனவை வந்து உண்மையா ரியாலிட்டியா வாழ முடியும்னா இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு எதிர்க்க எடுத்துக்காட்ட நான் முன்னாடி நினைக்கிறேன். மிஸ் யூனிவர்ஸ் நேஷனல் ஃபைனலிஸ்டா இன்னைக்கு கிரவுண்ட் சாஷி பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்னோட state director Miss Universe Tamil Nadu director Hema ma'am, என்னோட national director, entire Miss Universe ஆர்கனைசேஷனுக்கு, என்னுடைய மிஸ் யூனிவர்ஸ் தமிழ்நாடு ஆர்கனைசேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் ஊராட்சியில் உள்ள கூகனூர் குடியிருப்பு கிராமத்தின் எல்லையில் ஸ்ரீ முனி, ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் உள்ளிட்ட பல தெய்வங்கள் எல்லை தெய்வங்களாக இருந்து வருகின்றன. இந்த தெய்வங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாத கடைசியில் ஆண்கள் மட்டும் கலந்து கொண்டு ஆடு கோழிகளை பலியிட்டு படையல் போட்டு சாமி கும்பிடுவது வழக்கம். ஆனால் சில வருடங்கள் வணங்காத நிலையில் சுமார் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்று ஆண்கள் மட்டும் கலந்து கொள்ளும் இந்த கிடா வெட்டு பூஜையில் சுமார் ஐந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ முனி மற்றும் ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை வழிபட்டு அங்கே பரிமாறப்பட்ட அசைவ படையல் உணவை சாப்பிட்டு சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் கடைவீதியில் தனியார் கட்டிடத்தில் கடவாக்கோட்டை வருவாய் வட்டார கிராம நிர்வாக அதிகாரி தனி அறை எடுத்து தங்கியிருந்தார். அப்போது அவரிடம் பொய்யாத நல்லூர் கிராமத்தை சேர்ந்த ஜமால் முகமது என்பவர் பட்டா மாறுதலுக்காக ரூபாய் மூன்றாயிரம் பணம் கொடுத்தார். அப்போது பதுங்கியிருந்த புதுக்கோட்டை லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் கிராம நிர்வாக அதிகாரியை கையும் களவுமாக பிடித்தனர். அதன் பின்னர் அவரை சிறையில் அடைப்பதற்காக புதுக்கோட்டை சென்றனர். இந்த சம்பவத்தால் மீமிசல் கடைவீதியே பரபரப்பாக காணப்பட்டது. திருப்பூர் மாநகர் பகுதியில் நேற்று மாலை பெய்த கனமழையில் மணியக்காரன்பாளையம் பகுதியில் சுமார் முப்பது வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் தமிழர்கள் என கலந்து குடியிருக்கும் இப்பகுதியில் இரவு முழுவதும் மின் இணைப்பின்றியும் தண்ணீரை பக்கெட் மூலம் இறைத்து வெளியேற்றும் பணியில் குடியிருக்கும் மக்கள் தற்போது வரை ஈடுபட்டு வரும் நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் இப்பகுதியில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் காட்பாடி போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு இளஞ்சிறார்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் அனைவரும் ஆம்பூர் வட புதுப்பட்டு பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும் காட்பாடி பகுதியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்ததை அடுத்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காட்பாடி போலீசார் ஆம்பூர் வட புதுப்பட்டு பகுதியில் பதுக்கி வைத்திருந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பத்து இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் சீதாராமன் தலைமையில் ஊராட்சி செயலாளர்கள் தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய தலைவர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஊராட்சி செயலர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இன்று ஒருநாள் தற்செயல் விடுப்பெடுத்து ஊராட்சி செயலர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தூக்கநாயக்கன் பாளையத்தில் செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரியில் நேற்று ஏற்பட்ட வெடி விபத்தில் அஜித், செந்தில் ஆகிய கூலி தொழிலாளி உயிரிழந்த நிலையில் சட்டவிரோத குவாரியில் வெடி விபத்தில் இருவர் உயிரிழந்த சம்பவத்திற்கு துறை சார்ந்த அதிகாரிகளே காரணம் என்று உரிமமின்றி கல்குவாரி நடத்திய உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், உயிரிழந்த இரண்டு நபர்களின் குடும்பத்திற்கு நிதி உள்ளிட்ட உதவி வழங்க வலியுறுத்தி ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
வேலைக்கு போனாருங்கண்ணா. க வேலைக்கு போன இடத்துல என்னன்னே தெரியல. வே வெ- வெடி மாதிரி வெடிச்சிச்சுங்கிறாங்க. தெளிவாகவே சொல்ல மாட்றாங்க. கிறிஸ்டர்காரங்க யாருமே ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஓனர் யாருமே என்ன பேச சொல்லவும் மாட்றாங்க. என் புருஷன் செத்ததுக்கு நீதி வேணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே எனக்கு வேணாம்.
ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு நாள் விடுப்பெடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊரக செயலாளரை ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்திடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் தேனி குமரேசன் தலைமை தாங்க மாநில இணைச் செயலாளர் தேனி சுந்தரபாண்டியன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.